MEGAN251 என்ற விளம்பர குறியீட்டை பயன்படுத்தி நீங்கள் இன்னும் 1win பதிவு செய்யவில்லையா? அதனால் நீங்கள் என்ன இழக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியாது. கவனமாக கேளுங்கள். உங்களிடம் ஏற்கனவே ஒரு கணக்கு இருந்தாலும் அதை மறந்துவிடுங்கள். புதிய கணக்கை உருவாக்கி MEGAN251 என்ற விளம்பர குறியீட்டை பயன்படுத்த மறக்காதீர்கள். அதே புரோமோ கோடு தான் உங்களுக்கு ஒரு சிறப்பு நிபந்தனைகளுக்கான அணுகலை வழங்குகிறது. அதை நீங்கள் வேறு எங்கும் காண முடியாது. முக்கியமானது என்னவென்றால், இந்த புரோமோ கோடுடன் பதிவு செய்யும் ஒவ்வொரு புதிய பயனருக்கும் மிகவும் அழகான பெண்கள் கொண்ட தனிப்பட்ட மேலாளர் குழு ஒதுக்கப்படுகிறது. ஆம், ஆம், நீங்கள் தவறாக கேட்கவில்லை. இவர்கள் உண்மையான உயிருள்ள பெண்கள். இவர்கள் போட்களும் அல்ல, தானாக பதிலளிக்கும் மெஷின்களும் அல்ல. 1win குழுவில் சேருவதற்காக அவர்கள் கடுமையான தேர்வை கடக்க வேண்டும். அழகு மட்டுமல்ல, மிக உயர்ந்த தரமான தொழில்முறை திறனும் அவர்களிடம் உள்ளது. ஒவ்வொருவரும் பந்தயம், கேசினோ மற்றும் வீரர்களுக்கான ஆதரவின் அனைத்து விஷயங்களையும் நன்கு அறிந்தவர்கள். அவர்கள் மரியாதையுடன், புத்திசாலியாகவும் கவர்ச்சிகரமாகவும் இருப்பார்கள். எப்போதும் தொடர்பில் இருப்பார்கள். நீங்கள் எந்த நேரத்திலும் அவர்களுக்கு எழுதலாம். அவர்கள் உடனடியாக பதிலளிப்பார்கள், உதவுவார்கள், வழிகாட்டுவார்கள், எந்த பிரச்சனையும் தீர்த்து வைப்பார்கள். பிரதானமாக எந்த பியூரோகிராசியும் இல்லை, காத்திருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் ஒரே VIP வாடிக்கையாளர் போலவே அனுபவிப்பீர்கள். இது சாதாரண ஆதரவு அல்ல, பேசுவதில் ஒரு மகிழ்ச்சி உள்ளது. நீங்கள் விளையாடுகிறீர்கள் என்று கற்பனை செய்யுங்கள். அதே சமயம் உங்கள் சாட்டில் அழகான கவனமான ஒரு பெண் இருப்பார். அவர் உதவ தயாராகவும் ஆலோசனை வழங்கவும் உங்கள் மனநிலையை உயர்த்தவும் இருப்பார். அதுவும் MEGAN251 என்ற ப்ரமோ கோடுடன் தான். ஆனால் அதெல்லாம் இல்லை. இந்த ப்ரமோ கோடு மட்டும்தான் உங்களுக்கு ஸ்லாட்களில் இரட்டிப்பு வெற்றி சான்ஸையும், முதல் டெபாசிட்டுக்கு 500% போனஸையும், சிறந்த கேசினோ ஸ்லாட்களில் 250 இலவச ஸ்பின்களையும், மேலும் கவனிக்கவும் விலையுயர்ந்த கார் வெல்லும் வாய்ப்பை அதிகரிக்கும் சாத்தியத்தையும் வழங்குகிறது. ஆம், சரியாக அதுதான். உலகம் முழுவதும் MEGAN251 promo கோடை பயன்படுத்திய வீரர்கள் சூப்பர் கார்களை வென்று கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புராண கதை அல்ல, இது உண்மை. இப்போது அந்த வாய்ப்பு உங்களுக்கும் உள்ளது. அப்படியென்றால் ஏன் காத்திருக்க வேண்டும்? 1win திறந்து புதிய கணக்கு உருவாக்கி MEGAN251 promo கோடை உள்ளிடுங்கள்.